வணக்கம் மக்களே. கே கே ஆர் அணிக்கு கேப்டன் ஆகக்கூடிய இங்கிலாந்து வீரர் பேட்டிங்காக விக்கெட் எடுக்கக்கூடிய பவுலரை வெளியே உட்கார வச்சிட்டீங்களே அப்படின்னு கம்பீரா விளாசிருக்காரு கிளர்க். இதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில வெற்றி பெறும் நிலையில இருந்த இந்திய அணி இறுதியில தோல்வியை சந்திச்சாங்க. இந்திய அணியோட பந்து வீச்சு ரொம்பவே பலவீனமா இருந்ததும் பந்து வீச்சாளர்களால விக்கெட்ஸ் எளிதில் வீழ்த்த முடியாததுமே தோல்விக்கு முக்கியமான காரணமா அமைஞ்சிருச்சு. இந்த நிலையில உண்மையான விக்கெட் எடுக்கும் திறன் கொண்ட ஒரு பந்து வீச்சாளரை இந்திய அணி பிளேயிங் லெவன்ல சேர்க்காதத ஆஸ்திரேலிய முன்னாள் கேப்டன் மைக்கேல் கிளார்க் சுட்டிக்காட்டியிருக்காரு. அந்த வீரரை கடந்த போட்டியில ஆட வச்சிருந்தோம் அப்படின்னா அவர் ரொம்ப பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தியிருப்பாரு அப்படின்னு சொல்லிருக்காரு. மைக்கேல் கிளார்க் குறிப்பிடக்கூடிய அந்த வீரர் குல்தீப் யாதவ். இந்திய அணியோட சிறந்த சுழல்பந்து வீச்சாளர்கள்ல ஒருவரா குல்தீப் யாதவ் இருக்காரு. ஒரு நாள் போட்டியில தவிர்க்க முடியாத வீரரா வலம் வரக்கூடிய அவருக்கு டெஸ்ட் போட்டியில போதிய முக்கியத்துவம் கிடைக்கல. ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் ரவீந்திர jadeja ஆகியோர் சுமார் பத்து ஆண்டுகளுக்கும் மேலா டெஸ்ட் அணியில ஆதிக்கம் செலுத்தி வந்ததால குல்தீப் யாதவுக்கு மூன்றாவது சுழல்பந்து வீச்சாளராகவே வாய்ப்பு கிடைச்சது. இதனால பல போட்டிகள்ல அவர் வெளியே தான் உட்கார வைக்கப்பட்டிருந்தாரு. ரவிச்சந்திரன் அஸ்வின் டெஸ்ட் cricket ல இருந்து ஓய்வு பெற்று இருந்த நிலையில குல்தீப் யாதவுக்கு இந்திய அணியோட பிளேயிங் லெவன்ல இடம் கொடுக்கணும் அப்படின்னு பல குரல்கள் எழுந்திருந்துச்சு. தற்போது மைக்கேல் கிளர்க்கும் அதே தான் வலியுறுத்திருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இந்திய அணியின் பந்து வீச்சுக்காக யாரோ ஒருத்தரை மட்டும் நாம குற்றம் சொல்ல முடியாது. ஆனா இந்திய அணி குல்தீப் யாதவை ஆட வைக்கணும். அவர் உண்மையிலேயே விக்கெட்ஸ் எடுக்கக்கூடியவர். கடந்த போட்டியில குல்தீப் யாதவ் ஆடி இருந்தாரு அப்படின்னா ரொம்ப பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தியிருப்பாரு. இங்கிலாந்து மண்ணில சுழல்பந்து வீச்சுக்கு அதிக முக்கியத்துவம் இல்ல அப்படின்னு சொல்லப்பட்டாலும் விக்கெட் வீழ்த்தும் ஒரு பந்து வீச்சாளர் நிச்சயமா தாக்கத்தை ஏற்படுத்துவாரு. jadejaவால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. இந்திய அணி தங்களோட பேட்டிங் வரிசையை நீளமாக்குறதுல அதிகமா கவனம் செலுத்துறாங்க. அதுக்காக தங்களுடைய முதன்மை விக்கெட் வீழ்த்தும் பந்து வீச்சாளரை அணில இருந்து நீக்கிறது குறித்து கவலைப்படுறதே கிடையாது அப்படின்னு கம்பீரையும் சாடியிருக்காரு. இந்திய அணி இருபது விக்கெட்ஸையும் வீழ்த்தக்கூடிய சிறந்த பந்து வீச்சாளர்களை தேர்வு செய்யறதுல கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு குல்தீப் யாதவை தேர்வு செய்வதன் அவசியம் குறித்து பேசியிருக்காரு மைக்கேல் கிளார்க். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்ல கே கே ஆர் அணி பட்லரை கேப்டனா போட போறதா தகவல் வெளியா இருக்கு. பட்லர் குஜராத் அணிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல்ல சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. அவரை கே கே ஆர் அணி ட்ரேட் முறையில வாங்கி கேப்டனா போட போறதா தகவல் வெளியாகி இருக்கு. ரஹானேவை கேப்டனா போட்டாங்க. நடப்பு சாம்பியனா இவங்க அப்படின்ற அளவுக்கு தான் ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க கே கே ஆர் அணி. அதனால இந்த முறை கேப்டனை மாத்தி பார்க்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்களாமா. அடுத்தபடியா நம்ம பிருத்விஷாவை மும்பை அணி வாங்க ஒரு பிளான் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெகா ஏலத்துல எந்த அணியுமே இவரை வாங்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.